பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூன்றில் பதினேழாம் கணக்கு பார்க்கிறோம். அமெரிக்க டாலரை சிங்கப்பூர் டாலராக ஒரு குறிப்பிட்ட நாளில் பணமதிப்பு மாற்றம் செய்யும் சார்பு f of x equal to ஒன்று புள்ளி ரெண்டு மூணு எக்ஸ் ஆகும். அமெரிக்க டாலரை சிங்கப்பூர் டாலராக மாற்றக்கூடிய சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ். இங்கு எக்ஸ் என்பது அமெரிக்க டாலர்களின் எண்ணிக்கை ஆகும். அதே நாளில் இந்திய ரூபாய்க்கு சிங்கப்பூர் டாலரை மாற்றும் சார்பு, சிங்கப்பூர் டாலரில் இருந்து இந்திய ரூபாய்க்கு மாற்றக்கூடிய சார்பு g of y equal to ஐம்பது புள்ளி அஞ்சு ஜீரோ ஒய் ஈக்குவல் டு, இங்கு ஒய் என்பது சிங்கப்பூர் டாலர்களின் எண்ணிக்கை ஆகும். இந்திய ரூபாயின் அடிப்படையில் அமெரிக்க டாலரின் நாணய பரிவர்த்தனை விகிதத்தை வழங்கும் சார்பினை எழுதுக என கேட்கப்பட்டுள்ளது. இந்திய டாலரா இந்திய டாலருக்கு மாற்றி இந்திய டாலருக்கும் அமெரிக்க டாலருக்கும் இடையே, இந்திய ரூபாய்க்கும் அமெரிக்க டாலருக்கும் இடையேயான தொடர்பை நாம் எழுதணும். அமெரிக்க டாலரில் அமெரிக்க டாலரை சிங்கப்பூர் டாலராக மாற்றக்கூடிய சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ். அமெரிக்க டாலர் எவ்வாறு மாற்றப்படுகிறது? சிங்கப்பூர் டாலராக மாற்றப்படுகிறது. இதற்கான சார்பு f of x equal to ஒன்று புள்ளி ரெண்டு மூணு எக்ஸ். எக்ஸ் என்பது அமெரிக்க டாலர்களின் எண்ணிக்கை. அடுத்து ஜி ஆஃப் ஒய் என்பது சிங்கப்பூர் டாலரை மாற்றும் சார்பு. எதுக்கு மாத்துறாங்க? இந்திய ரூபாய்க்கு. அப்ப சிங்கப்பூர் டாலரை இந்திய ரூபாய்க்கு மாற்றக்கூடிய நிகழ்வு, அதற்கான சார்பை ஜி ஆஃப் ஒய் என கொடுக்கப்பட்டுள்ளது. G of y equal to ஐம்பது புள்ளி அஞ்சு ஜீரோ ஒய் ஆகும். இதற்கான ஒரு அம்புக்குறி வரைபடம் நம்ம வரைஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு அமெரிக்க டாலர். அமெரிக்க டாலர் எதற்கு மாற்றப்படுது? Singapore dollar. Singapore டாலரானது இந்திய ரூபாய்க்கு மாற்றப்படுகிறது. இது சிங்கப்பூர் டாலர், அடுத்து இந்திய ரூபாய். சிங்கப்பூர் டாலருக்கு அமெரிக்க டாலர் மாற்றப்படக்கூடிய நிகழ்வு f of x. F of x என்ற சார்பானது ஒன்று புள்ளி ரெண்டு மூணு எக்ஸு. சிங்கப்பூர் டாலர் இந்திய ரூபாய்க்கு மாற்றப்படக்கூடிய நிகழ்வு g of y. G of y என்பது ஐம்பது புள்ளி ஐந்து ஜீரோ ஒய். இறுதியாக என்ன கேட்டிருக்கிறாங்க? இந்திய ரூபாயின் அடிப்படையில் அமெரிக்க டாலரின் நாணய பரிவர்த்தனை. அப்போ இந்திய ரூபாயில மதிப்பை எழுதணும். இது ரெண்டுக்கும் உண்டான தொடர்பு, இந்திய ரூபாய்க்கும் சிங்கப்பூர் டாலருக்கும் இடையேயான தொடர்பு அப்படின்னு பார்க்குறப்ப தேவையான சார்பு இந்திய ரூபாய்க்கும் அமெரிக்க டாலருக்குமான நாணய பரிவர்த்தனை. அப்போ ஜியிலிருந்து எஃப்க்கு மாத்திரம் சேர்ப்பு பண்பு கணக்கிடுறோம், அதாவது சேர்ப்பு கணக்கிடுறோம். ஜி காம்போசிட் எஃப் என்ற சார் ஜி காம்போசிட் எஃப், எஃப் ஆனது எந்த மாறியை டிபெண்ட் பண்ணி இருக்குதுன்னா எக்ஸு. இதை எப்படி எழுதிக்கலாம்? ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பை எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பானது ஒன்று புள்ளி ரெண்டு மூணு எக்ஸு. இப்போ G of X N G of ஒய்ங்கிற சார்பில் ஒய்க்கு பதிலாக என்னன்னு பிரதியிடுறோம்? ரெண்டு புள்ளி ஒன்று புள்ளி ரெண்டு மூணு எக்ஸ்னு ஒய்க்கு பதிலாக பிரதியிடும் பொழுது மதிப்பானது ஐம்பது புள்ளி அஞ்சு ஜீரோ பெருக்கல் ஒய்ன்னு இருக்குது. ஒய்க்கு பதிலாக ஒன்று புள்ளி ரெண்டு மூணு எக்ஸ்ன்னு நம்ம பிரதியிடுறோம். இதை பெருக்கலாம். ஐம்பது புள்ளி ஐந்து ஜீரோ பெருக்கல் ஒன்று புள்ளி ரெண்டு மூணையும் பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று ஐந்து எக்ஸு. எக்ஸ் என்ற மாதிரி அப்படியே எழுதிக்கிறோம். எனவே இந்திய ரூபாயின் அடிப்படையில் அமெரிக்க டாலருக்கான நாணய பரிவர்த்தனையின் சார்பு மதிப்பானது அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று ஐந்து எக்ஸு ஆகும். Thank you.